சொல்லுவோம். முதலிலே திரு சத்தியவேல் முருகனார், திருவள்ளுவர் விழா இன்றைக்கு கொண்டாடப்படுகிறது. தை 2 கொண்டாடப்பட்டது. இன்றைக்கு வைகாசி அனுசம் நட்சத்திர தினம் என்று இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். தங்கள் பார்வை.
இங்கே ஆளுநர் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார் என்று சொல்லும்பொழுது அந்த கருத்தை அவர் புதிதாக சொன்னார் என்று நாம் கொள்ள முடியாது. அந்த புதிதாக செய்தார் என்று சொல்ல முடியாது. ஒரு தமிழ் ஒரு அற்புதமான மொழி. அந்த மொழியினுடைய வளத்தில் ஈடுபட்டால் நாம் நம்மை மறந்து விடுவோம். தவறு என்று ஒரு சொல் இருக்கிறது, தப்பு என்று ஒரு சொல் இருக்கிறது. தவறு தப்பு அல்ல, தப்பு தவறு அல்ல. இதன் பொருள் வேறு, அதன் பொருள் வேறு. தெரிந்து செய்வது என்பது தெரியாமல் செய்தால் தவறு, தெரிந்து செய்வது தப்பு. தவறு செய்தவன் திருந்தியாகணும், தப்பு செய்தவன் வருந்தியாகணும் என்ற ஒரு முதுமொழி உண்டு. அதே திரைப்பட பாடலாக கூட வந்தது. ஆகவே இந்த தவறை தொடர்ந்து தெரிந்தே செய்வது என்பதற்கு என்ன பண்ணால் ஹேபிச்சுவல் அஃபென்ஸ்ன்னு பேர். என் பக்கத்தில் என் மகளனையே மதிவதனி இருக்க ஒரு வழக்கறிஞர், அவளுக்கே தெரியும் இல்லையா? அது ஒரு ஹேபிச்சுவல் அஃபென்ஸ். ஹேபிச்சுவல் அஃபென்ஸ்னால் கோர்ட்டு அதுக்கு கொடுக்குற பார்வையே இன்னும் கனமாக இருக்கும். அதுபோல் அவர் ஹேபிச்சுவல் அஃபென்ஸில் ஒன்றை செய்திருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் அவர் நம்மையெல்லாம் ஏமாற்றவே இல்லை. என்ன காரணம்னா இப்படி தான் அவர் பேசுவார் என்று தெரியும், அழகாக அப்படியே பேசியிருக்கிறார். ஆகவே இந்த செயலை அவர் செய்திருப்பது என்பது புதிதல்ல என்ற நிலையில் அந்த காவி என்பதை பற்றியும் அதை வள்ளுவரோடு அவர்கள் தொடர்பு படுத்துவது பற்றியும் இப்போது நாம் சிந்தனை மேற்கொள்ளலாம்னு நினைக்கிறேன். ஒரு மிகப்பெரிய பேருண்மையை நான் இப்பொழுது இங்கே அறிவிக்க முற்படுறேன். என்ன காரணம்னா, காவி என்கின்ற சொல் தமிழ் சொல்லே அல்ல. காவி என்ற என்ன தமிழ் அறிஞர் வேறு போட்டிருக்கேன், ரெண்டாவது ஒன்று ரெண்டாவது சொல்லணும்ல. நான் காவி என்ற சொல்லே தமிழ் சொல் அல்ல. காவி என்று தமிழிலே ஒரு கலரில் இருக்கிற ஒரு துண்டை துணியை காட்டுற விஷயமே அல்ல அது. காவி என்று சொல்கிற சொல் தமிழிலே ஒரு பூவை குறிக்கும், காந்தள் வகை பூவை குறிக்கும். காந்தளிலே வெண்காந்தள் உண்டு, செங்காந்தள் உண்டு. அதுபோல் காவி என்று சொன்னால் அது ரெண்டு வகையில் ஏதாவது ஒன்று இருக்கலாம். இப்போ வந்து அந்த பூவை சொல்லும்போது பெண்களுடைய கண்ணை வந்து சொல்லும்போது காவி போன்ற கண்கள் என்று எடுத்து சொல்வார். அதுக்கு மட்டும்தான் அந்த காவி என்ற சொல் பயன்படுமே தவிர வேறு எதற்கும் பயன்படுவதில்லை. காவி என்ற சொல்லிலே இதுவரையில் இந்த ஆன்மீக பெரியார்கள், நீங்கள் தமிழ் சங்க இலக்கிய காலத்தில், நான் இப்போ சங்க இலக்கியம் முழுமையாக படித்தவன். சங்க இலக்கியங்களில் அந்த எந்த ஒரு இடத்துலையும் காவி என்ற சொல்லு ஒரு ஆன்மீக நோக்கில் சொல்லப்படவே இல்லை. அதற்கு பின்னால் அந்த அங்கே தொடங்கி ஆரம்பித்து வள்ளலார் வரையில் வந்தோம்னா கூட ஆன்மீக பெரியவர்களோடு காவி சம்பந்தப்படவே இல்லை. வள்ளலார் வெள்ளாடையை உடுத்திய ஒரு துறவி. அதுபோல் நான் வரிசையாக சொல்லிகிட்டே வரலாம். நான் ரொம்ப பலருடைய நேரத்தை நான் எடுத்துக்கூடாதுங்க, அது சுருக்கமாக சொல்லி முடிச்சிடுறேன். நால்வர் பெருமக்கள் யாருமே காவி அணிந்ததில்லை. பட்டினத்தார் காவி அணிந்ததில்லை. இன்னும் வரிசையாக எத்தனையோ வரிசையாக அவர்கள் தாயுமானவர் காவி அணிந்ததில்லை. இங்கே காவியே கிடையாது. 15ஆம் நூற்றாண்டை சேர்ந்த அருணகிரிநாதர் கூட காவியை திட்டுகிறார். இதில் என்ன ஆச்சரியம்னா, காவி நமக்கு ஆகாது என்று திருஞான சம்பந்தர் அவர் பாடிய திருமுறைகள் மொத்தம் 384 கிடச்சிருக்கு. இந்த 384ல் 350க்கு மேலே பதியங்களில் 10வது பாடல்கள் தோறும் காவியை திட்டுகிறார். காவியை திட்டு, இது எத்தனை பேருக்கு தெரியும் எனக்கு தெரியாது. காவியை எதிர்த்த முதல் ஒரு ஆன்மீக பெரியார்னா திருஞான சம்பந்தர் பண்ணார். அவரும் அப்புறம் சேர்ந்து செய்த புரட்சிகள் பல. அதில் அவர் வந்து காவி என்பதை திட்டுகிறார். இப்போ நான் ஒரு பாடலை சொல்கிறேன், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவர் சொல்கிறாரு, அது ரொம்ப இழுக்கானதுன்றார். நான் 384 சொல்ல முடியாது, 1 2 சொல்கிறேன். அதாவது இந்த காவிக்கு இப்போ இவங்க சொல்கிறதுல வந்து அந்த 7ஆம் நூற்றாண்டில் என்னென்ன வார்த்தைகள் பயன்படுத்தினாலும் துவராடை, அப்போ கூட காவின்ற சொல்லியே வராது. துவராடை, கல்லாடை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது சீவரம், யாரை போய் சீவரான்னு தெரியல, சீவரம், அதுக்கப்புறம் சீவரச்சீர், இந்த இப்படி சொற்கள் தான் வரும். ஆக அந்த என்னென்னா துவர்ப்பான மூலிகைகள் நாட்டு மருந்துகளெல்லாம் போட்டு உருவாக்கி ஒரு பிக்மெண்ட் உருவாக்கி அதுலேருந்து அவங்க ஒரு வேட்டியை துவைக்கிறாங்கன்னா அது வர்றதுனால அது துவராடைன்னு பேர். அது நம்மக்கிட்ட இருந்ததே கிடையாது. வடநாட்டிலேருந்து பௌத்த சன்னியாசிகள் கொண்டு வந்து இங்கே புகுத்தினது. அவர் சொல்கிறார் பாருங்க, அது அந்த பௌத்த சன்னியாசிகள் கொண்டு வந்திருக்காங்க. அமைவன துவரில் இழுகிய துகில் அணியுடையனர் அப்படின்னா இழுக்கான அந்த துணியை எங்கே கொண்டாந்து சேர்த்துட்டாங்க அவங்க என்று எடுத்து சொல்லுகிறார். இப்படி இன்னும் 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 பல இருக்குன்னு வச்சுங்களேன். இன்னொரு இடத்துல சொல்கிறார், திருவையாறு பதிகத்தில் இருளுடைய இணைத்துவர் போர்வையினர்கள், அந்த அந்த துணியை இருளோடு இது ஒளிக்கு சம்பந்தம் இல்லாது என்று சொல்லுகிறார். இருளுடைய
அத்தகைய காவி உடை வந்து திருவள்ளுவருக்கு அணிந்து பட்டை திருநீரெல்லாம் பூசிய அந்த புகைப்படத்தை இப்போ முதல் முதல்ல வெளியிட ஜனவரிலையும் ட்விட்டர் பிரஸ்ல அந்த இப்போ
இல்லைங்க பண்ண, அதான் சொல்ல மறுபடியும் திருப்பி திரும்பி ஹேபிச்சுவலாக பண்ணிட்டு இருக்காரு. இப்போ பிரச்சனை என்னென்னா, இதை தமிழர்கள் சங்க காலத்திலிருந்து இன்றைய தினம் வரை யாருமே ஏற்றுக்கொண்டதில்லை. வெள்ளாடை தான் வெள்ளைக்கில்லை கள்ளை சிந்தை என்று சொல்லுவாங்க. ஏன்னா வெள்ளை ஆடை போட்டோம்னா கொஞ்சம் அழுக்கு அரிசியில் காட்டி கொடுத்துரும், போய் தோயிடான்னு சொல்லும் அது. ஆனால் காவின்னா அவன் எதுக்கு காவியே வாங்குறான்னா அழுக்குன்னா தெரியாது, அட்ஜஸ்ட் பண்ணி போய்டும் அது. புரியுதுங்களா? காவி அதுக்குனால நீ எப்போ வேணால் துவை இது பண்ண, ஏன்னா காடுக்கு போன போது தானே இதை யூஸ் பண்ணுறான். வானப்பிரஸ்தம் அவங்களுடைய இதில் வருணாசிரமத்தில் காட்டுக்கு போன பிறகு அதுக்கப்புறம் சன்னியாசம் வாங்கின போது அந்த நேரத்தில் அவனுக்கு வந்து எங்கே துவைக்கிறது எங்கே இது பார்த்தா அழுக்கேனாலும் பிரச்சனை இல்லாமல் ஏதோ ஒன்று இருக்குமான்னு பார்த்தா இதை எடுத்து கட்டிக்கிறான். ஆகவே இவர்கள் அது பார்த்திங்கன்னா இது வெள்ளை காட்டி கொடுத்து விடுகிறது. அழுக்கு இது காவி என்ன பண்ணுன்னா அட்ஜஸ்ட் பண்ணும்போது அது வந்து அதுதானே கள்ளச்சிந்தை. இந்த கள்ளச்சிந்தை வெள்ளைக்கு இல்லை, ஆனால் காவிக்கு என்றைக்கும் உண்டு, காவிக்கு என்றைக்கும் உண்டு.
இப்போ ஸோ அப்போ திருவள்ளுவருக்கு காவி உடையும் அந்த திருநீரும் அணிவிப்பது என்பது அது அவரை ஆன்மீகவாதியாக காட்ட முயற்சிக்கிறார்களா?
வருவதற்கு வாய்ப்பே இல்லையே. ஆன்மீகவாதிகளுக்கும் காவிக்கும் உள்ள தொடர்பாக இவர்கள் காட்டுவது தமிழ்நாட்டுக்கு ஒவ்வாததுன்னு இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருக்கேனே. தமிழ்நாட்டுக்கு அது எந்த விதத்திலும் ஒவ்வாதது. ஞானசம்பந்தரை விட ஒரு ஆன்மீகத்தை பெரியார் நீங்கள் காட்ட முடியும். தமிழ் புரட்சி செய்தவர் சுமார் 45 இடங்களிலே தன்னை தமிழாகரன் என்று அடையாளம் படுத்திக் கொண்டு, இத்தனைக்கும் அவர் வேறு இனத்தைச் சேர்ந்தவர், தன்னை தமிழாகரன் என்று 45 இடங்களில் காட்டி கொடுத்தவர். அவரை விட பெரிய அப்பர் சுவாமியோட பெரியவங்க இருக்காங்களா? ஆக அத்தனை ஆன்மீகவாதிகள் நான் சொல்கிறேன், நீங்கள் மற்றதெல்லாம் எடுத்துக்கலாம். ஆக இந்த காவி என்று சொல்லி நம்முடைய இதில் இல்லை. காவி இழுத்தும் தாழ்சடை வைத்தும் காடுகள் புக்கும் தடுமாறி காய்கனி துய்த்தும் காயம் ஒருத்தும் காடுகள் காசினி முற்றும் தெரியாதேன்னு அருணகிரிநாதர் பாடுறார். அருணகிரிநாதர் 15ஆம் ஆண்டு அப்போ அவர் எதிர்க்கிறார், அவரே காவி எதிர்க்கிறார். அப்போ தொடர்ந்து வருகிறது ஒரு பெரிய தொடர்பான பண்பாட்டு பழக்க வழக்கங்கள் மரபு தொடர்ந்து வருகிறது. நம்ம தமிழர்களுக்கும் அதுக்கு சம்பந்தமே இல்லை. அந்த மாதிரி இருக்கும்போது எப்படி திருவள்ளூருக்கு போய் முதல் நூற்றாண்டு இந்த திருவள்ளூருக்கு போய் சேர்க்குறீங்க?
தொடர்ந்து
ஆதீனங்களில் கூட துழாவூர் ஆதீனம்னு ஒன்று இருக்குது. அந்த ஆதீனம் வந்து வெள்ளாடை தான் அணியணும்னு இருக்குது. ஆமாம், வெள்ளை வெட்டி ஆதீனம். முற்காலத்து மயிலம் பொம்மபுரம் ஆதீனம் இப்போ கொஞ்சம் மாறி இருக்காங்க. ஏன்னா வந்து காலக்கோளாறுல அது ஒரு பாதிப்பு. ஆனால் முற்காலத்தில் இருந்த ஒரு சுமார் ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த பொம்மபுரம் ஆதீனம் வெள்ளாடை இது பண்ணு. வீரசைவ மடங்களத்தெல்லாம் வெள்ளாடை தான் தரிச்சிருந்தாங்க. ஆக இது வரைக்கும் இல்லாத ஒன்றை இவங்களாவது இப்போ உருவாக்கி காவிக்கும் நமக்கும் தொடர்பில்லாத ஒன்றை எடுத்து முற்றிலும் தொடர்பில்லாத வள்ளுவர் மேலே எடுத்து வீசுறான்.
காவி சாயம் பூசப்படுகிறதுங்கிறீங்களா?
ஆமாம், பூசப்படுகிறது.
சரி, தொடர்ந்து
அதுவும் மிக தவறாக பூசப்படுகிறது. நான் இன்னும் நிறைய விஷயங்கள்
நம்ம பேசலாம், தொடர்ந்து பேசலாம், அடுத்தடுத்த சுற்று தொடர்ந்து பேசலாம். ஐயா குறுக்கிட்டு
நமது நண்பர் ராமசாமி அவர்கள் பேசிய போது, ராமசாமி மெய்யப்பன் அவர்கள் பேசிய போது என்ன ஆர்கியாலஜிக்கல் எவிடன்ஸ் இருக்குது என்று கேட்டு சொன்னார்.
மெய்யப்பன், ராமசாமி மெய்யப்பன்,
71 மாற்றினீங்களா? இல்லை, இந்த கேள்வியை நீங்கள் வந்து உங்களை பார்த்து திருப்பி கேட்டுக்கணும். இப்போ திடீர்னு நீங்கள் மாற்றும் போது என்ன ஆர்கியாலஜிக்கல் சப்போர்ட் இருந்தது? For your kind information, archaeological சப்போர்ட்டுன்றது வந்து எப்போ இல்லையோ அப்போ அடுத்ததுக்கு ஆய்வுக்குரியவர்களுக்கு ஆய்வறிஞர்கள் சொல்லுவது என்னென்னா, யார் நூலாசிரியரோ அவர் நூலில் என்னென்ன சொல்லிருக்காரோ அந்த கருத்துக்களை திரட்டுங்கள், அந்த கருத்துக்கள் சரியாக வருதான்னு பார்த்து அப்படி தான் அவரை அடையாளம் காண வேணும் அப்படின்னு சொல்லி திருவிக்கா எடுக்கிறாரு. ராமலிங்கர் திருவுள்ளம்னு எடுத்தான்னு சொன்னார். ராமலிங்கரோட வரலாறுலாம் எனக்கு வேணான்னார். அவர் எழுதின பாட்டை வச்சு நான் அவரை பற்றி இப்படி இருப்பார் என்று நான் சொல்வதற்கு அது ஒன்று தான் இருக்க முடியும். அதே மாதிரி புலவர்கள் இருக்கார்.
சங்க இலக்கியங்கள நிறைய புலவர்கள் அவர்களுடைய
அப்படி எதுவும் கிடைக்காத போது எட்டிமாலஜிக்கல் இதுதான் தேவநாய பாவாணர் பண்ணது போல் எட்டிமாலஜிக்கல் எவிடன்ஸ் என்ன இருக்குன்னு பார்த்து அதை பார்த்து தான் பண்ணுவாங்க. அதையெல்லாம் பார்த்து தான் செய்தார்கள். இது இப்படி அவருக்கு என்ன இப்போ திருக்குறள் ஏதாவது ஒரு இடத்துல பூணூல் வந்ததா? ஏன் பூணூல் போடுறீங்க?
அதை கேளுங்க.
திருக்குறளில் திருவள்ளுவர் வந்து எந்த இடத்திலாவது இந்து என்ற சொல்லை பயன்படுத்தியிருக்கிறாரா? இன்னும் அதை விட மிக முக்கியமானது என்ன தெரியுங்களா? வேதத்திலே இந்து என்ற சொல்லு வரல. இந்து என்ற சொல்லுக்கு இதுவரையிலும் வந்த சைவ இலக்கியம், வைணவ இலக்கியம், எல்லா இலக்கியங்களையும் இந்து என்ற சொல் ஒரு மதத்தை குறித்தது கோர்ட்டே சொல்லுது sir. It is not an religion, it is way of லைஃப்ன்றான். ஒரு 3 சுப்ரீம் கோர்ட் இதுவாக வருது. It is not is religion, நீதிமன்றமே சொல்லுது இது ஒரு மதமே அல்ல, it is
நீங்கள் நீதிமன்றத்துக்கும் சார்ந்த வழக்குகளுக்கு சென்ற
சங்கராச்சாரியார் சொல்றாரு sir, ஆங்கிலேயன் வந்தானோ பெயர் கொடுத்தானோன்றாரு, ஆங்கிலேயர் வரலன்னா இந்துன்ற பேரே இல்லைன்றாரு.
way of. அவர் சொல்லிட்டு போட்டார். ஆமாம், அவர் வந்து அதை அந்த தெய்வத்தின் குரலை முதல் முதல்ல எடுத்து வெளிக்காட்டினதே அடியன் தான். முதல் முதல்ல கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, ஒரு நிமிஷம் சொல்லி முடிச்சிடுறேன், அப்புறம் நான் அவருக்கு சொல்கிறேன்.
சார் ராமசாமி மெய்யப்பன் வருகிறேன், உங்கள்கிட்ட வர்றேன். ம் ம்
ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டு தேவையில்லாத போது என்னென்னலாம் வச்சு நம்ம ஒரு முடிவுக்கு வரலான்னு ஒரு வழிமுறைகளை தொகுத்து கொடுத்துருக்காங்க ஆய்வாளர்கள், பெரியவர்கள். அது பிரகாரம் பார்த்தீங்கன்னா அவர் ஒன்றும் பூணூலை பற்றி பதில், ஏன் பூணூல் போடணுன்றீங்க, தப்பு. அடுத்தது என்ன பண்ணணும்னா, அவர் காவிய பல இடத்துல வர்ணாசிரம தர்மத்தையும் சனாதனத்தையும் எதிர்த்த திருக்குறள் பாக்களை மட்டுமே தனியாக நூல் தொகுக்கப்பட்டிருக்கு, சைவர்களால் தொகுக்கப்பட்டிருக்கு. இப்போ ஒரு சும்மா ஒன்று இப்போ சொல்கிறீங்களே, அந்த அவிசுரைந்து ஆயிரம் வேட்டலி ஒன்றன் உயிர் செய்து உண்ணாமை நன்றுன்னா சனாதனம் அங்கேயே அடிபட்டு கீழே எங்கேயோ காணாமல் போகுதே. நீங்கள் பண்ணுறதெல்லாம் புலை வேள்வி தானே பண்ணுறீங்க, அது இல்லைன்னு சொல்கிறாரு, அங்கேயே நீயும் அவர் வேற.
சரி,
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பாட்டு சொல்கிறீங்க, கூடா ஒழுக்கம்னு ஒரு அதிகாரம் வருது. அந்த கூடா ஒழுக்கன்ற அதிகாரத்தில் சொல்கிறாரு, வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்றுன்னு. இது தமிழ், இந்த காலத்தில் தமிழ் வந்து பொழிப்புரை சொன்னால் தான் தெரியும், கருத்துரை சொல்லிடுறேன். அவன் என்ன சொல்கிறான்னா, மனத்தை அடக்காத அந்த வலிமை இல்லாதவன் அதை அடக்கியவன் போல ஒரு உருவத்தை வேடம் காட்டி வருவானே ஆனால், வேடம் காட்டி வருவானால் அது எதற்கு ஒப்பானது என்று சொன்னால், பசு புலித்தோல் போர்த்து கொண்டு போய் புல் மேய்ந்தது போல என்று எடுத்து சொல்கிறார். அப்போ இவங்க வந்து பசுவானது காவலர்களெல்லாம் ஏமாற்றுவது புலித்தோல் போற்றி கொண்டு குடுகுடுன்னு ஓடுது, பயந்து போகிறான் புலி வருதுன்ட்டு. அப்புறம் பார்த்தா அது போய் புல்லு தின்னுது. அப்போ நிச்சயமாக புலி இருக்கும், புலி புல்லு தின்னுமான்னு அடடா இது நம்மளை ஏமாத்துன்னு வந்து அவன் மொத்து மொத்துன்னு மொத்துறான். இதுதான் அதில் அவர் சொல்கிறார். பரிமேலழகர் இதை வந்து தனி, நான் வந்து இப்போ
சரி
இப்போதைய மக்கள் மொழியில் சொல்கிறேன், பரிமேலழகர் இதையே மிக அழகாக புலவர் மொழியில் சொல்கிறார். ஆக இந்த இடத்துல இந்த மாதிரி என்னன்னா, ஒரு புலித்தோல் போத்துக்குன்னா அன்னைக்கு இருந்தவன் இன்றைக்கி பெயிண்ட் அடிக்கிறான் காவியில் தானே சொல்லிடுறேன்.
சரி, பேசலாம் சுருக்கமா.
ஒரு இன்னொரு மிஸ்கன்செப்ஷன் என்னென்னா, சாஃப்ரன் என்பது வேறு, இந்த காவி என்பது வேறு. ஆங்கிலத்திலே எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட இந்த சாஃப்ரன் என்பது அது வந்து குரோக்கஸ் என்கின்ற ஒரு பிளான்ட் வகை. அது என்னென்னா, இப்போது வந்து பார்த்திங்கன்னா குங்குமப்பூ அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான் சாஃப்ரன், குங்குமப்பூ. அது ரெட்டாக தான் இருக்கும், காவிய நிறத்தில் இருக்காது. காவிக்குன்னு ஆங்கிலத்து தனி சொல் இருக்குது, ஆக்கர்னு பேர் இருக்குது, OCHER. ஆக்கர் வேறு, சாஃப்ரன் வேறு.
சரி சரி சரி,
அதுலேயே இவங்க ஃப்ராட் பண்ணுறாங்க. சாஃப்ரனேஷன் தான் இதில் வந்து அதில் வருது, இது கொடியிலே இருக்குது.
இல்லை எப்படியோ இல்லை காவி தமிழ்நாட்டிற்கு ஏற்றதில்லை, உகந்ததில்லை, அது ஓப்பானது இல்லைங்கிற ஒரு கருத்தை நீங்கள் முன் வச்சிருக்கீங்க.
ஓப்பனுதல்
திரு ராமசாமி ஐயப்பன், சத்தியவேலு முருகனாருடைய கருத்துப்படி காவி என்பது தமிழ்நாட்டிற்கானது அல்ல, இது ஒரு அந்நியப்பட்ட ஒன்று. அதை உலக பொதுமறையாக, உலக பொதுமறையை எழுதிய, உலக பொதுமறையை கொடுத்த பொய்யாமொழி புலவருக்கு இப்படி சூட்டுவது சரியா? அவரை கொச்சைப்படுத்துவதற்கு இதை விட வேறு என்ன உங்களுக்கு சான்று வேண்டும்னு கேட்குறாங்க.
இல்ல, யாரும் கொச்சைப்படுத்தல, அந்த மாதிரி தவறான கருத்து தேவையில்லை. ஆனா நான் இரண்டே ரெண்டு விஷயங்கள், நான் ஆந்த்ரோபாலஜிக்கல் எவிடன்ஸ் சொல்லும் போது அவங்க சொன்னாங்க, அப்படின்னா நம்ம வந்து எட்டிமாலஜிக்கலா நம்ம சாரி ஆந்த்ரோபாலஜிக்கலா நம்ம வந்து டேட்டா கலெக்ட் பண்ண முடியல அப்படின்னா நம்ம வந்து அவங்களோட ஒர்க்ல இருந்தே எடுத்துக்கலாம் அப்படின்னு. நான் அது இல்லாம இரண்டு ஒர்க் திருவள்ளுவருக்கு அப்புறமாக நாயனார் ஸ்வரூப ஸ்துதியில என்ன எழுதியிருக்கு அப்படின்றதையும் நம்ம படிக்கலாம். அதுல திருவள்ளுவரை பத்தி சொல்லும் போது பத்மாசனா போஸ்டர்ல ஒருத்தர் உட்கார்ந்துட்டு தலையில வந்து இது என்ன பட்டையிட்டவர், அதற்கப்புறம் யோக பட்டையோட இருந்தவர் அப்படின்னு அவரை பத்திய ஒரு டிஸ்கிரிப்ஷன் இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம வந்து திருவள்ளுவர் மாலையில வந்து
இல்லை
அது ஒரு
கிட்டத்தட்ட
நான் ஒரு தெளிவுபடுத்திடுறேன். அவங்க குறிப்பிட்டது ஒருத்தருடைய என்ன தெரியலன்னா அவர் எழுதின இலக்கியத்தை, அவர் எழுதின நூலை, திருவள்ளுவரை பற்றி ஒன்று
அது இதுக்கான பேர்
அதுதாங்க அவரோட சமகாலத்தில்
தெரியலைன்னா திருக்குறள்லேருந்து எடுத்துக்கணும் தான் சொல்றாங்க
எடுத்து தான் சொல்லணும்,
இருந்தவர், அதுதாங்க அவரோட சமகாலத்தில் இருந்தவர்.
தவிர அவரை மேற்கோள் காட்டி இன்னொருத்தர் எழுதுன நூல்லேருந்து எடுத்துக்கூடாதுன்னு சொல்லலை.
முடியாது.
அதானே?
ஆமாம், கரெக்ட். அதாவது மூல ஆசிரியருடைய திருவுள்ளத்தை அறியாமல் அவருடைய கருத்து இது என்று திணிப்பது உரை ஆசிரியர்களுக்கு மாண்பன்று அப்படின்னு மறைமலையடிகள் எழுதுகிறார்.
சரி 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 சரி.